அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஓர் இறைவசனம் ஒவ்வொரு தவணையும் பதிவு செய்யப்பட்டுள்ளது. அதில் அல்லாஹ் நாடியதை அழிப்பான், நாடியதை அழிக்காது வைப்பான். அவனிடமே தாய் ஏடு உள்ளது. திருக்குர்ஆன் அர் ரஅத் பதிமூன்றாவது அத்தியாயம் முப்பத்தி எட்டு மற்றும் முப்பத்தி ஒன்பதாவது வசனங்கள். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, எதிர்காலத்திற்காக முயற்சிக்க வேண்டும், அதற்கான திட்டங்களை வகுக்க வேண்டும் என்பதெல்லாம் இஸ்லாத்திற்கு எதிரான செயல்பாடுகள் அல்ல. மாறாக எதிர்கால திட்டங்கள் என்ற பெயரால் கால வரையறையை கவனத்தில் கொள்ளாமல் தொன்னூற்று ஒன்பது ஆண்டுகள், எழுபத்தி ஐந்து ஆண்டுகள் என்றெல்லாம் நீண்ட கால நோக்கத்தில் பல திட்டங்களை வகுக்கக்கூடிய நடைமுறையை பார்க்கிறோம். உதாரணத்திற்காக கட்டிடங்கள், காலி இடங்கள் இவற்றை வாடகைக்கு விடுபவர்கள் அல்லது வாடகைக்கு எடுப்பவர்கள் தொன்னூற்று ஒன்பது ஆண்டு கால ஒப்பந்தங்கள் என்றெல்லாம் திட்டமிடக்கூடிய அவல நிலையை பார்க்கிறோம். அன்பானவர்களே, எதற்கும் ஒரு நியாயம் இருக்கிறதல்லவா? அந்த நியாயத்தை மறந்து இது போன்ற திட்டங்களை யார் வகுக்கிறார்களோ அவர்களுக்குரிய உபதேசமாக இந்த வசனம் அமைந்திருக்கிறது. இன்னும் சிலர் யாராவது மரணித்து விட்டால் அவர் இன்னும் சிறிது காலம் வாழ்ந்திருந்தால் நன்றாக இருக்குமே என்று அல்லாஹுவுக்கே கால அளவை போதிப்பதாக பேசுகின்றனர். இதுவெல்லாம் தவறு என்பது இவ்வசனம் நமக்கு சொல்லக்கூடிய செய்தி. அல்லாஹுவின் ஏற்பாட்டை புரிந்து நடந்து கொள்வோம். வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.